ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு India வின் 78வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் எல்லாரும் நம் தேசம் சேமமாகவும் எந்த தீங்கும் நம் தேசத்திற்கு அணுகக்கூடாது என்றும் நாம் நினைப்போம் இல்லையா? இதுக்கு கர்த்தர் தேசத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கலாமா? 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14 வசனத்தில் பாருங்கள். 2 Chronicles 7:14. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்றால் கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டவர்களாகி நாம் என்ன பண்ணணுமா? பெருமை பாராட்டாதபடி நாம் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தர் சமூகத்தில் தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்ததாக ஜெபம் பண்ண வேண்டுமா? நம் தேசத்தை குறித்து நாம் அதிகமாக ஜெபம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவதாக பாருங்களேன், அவருடைய முகத்தை தேட வேண்டுமா? ரெகுலராக சர்ச்சுக்கு செல்வது, ஃபெலோஷிப்பில் இருக்கிறது, Bible ரீட் பண்ணுறது, ஒர்ஷிப் பண்ணுறது, அவருடைய சமூகத்தில் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி மூணாவது பாயிண்ட்டை சொல்கிறார். நாலாவதாக என்ன சொல்லுகிறார் என்றால், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். ஸோ கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறத இதில் நம்ம பார்க்குறோம். இப்படி பண்ணால் அது என்ன செய்வார் அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்போம். ஸோ இப்படி இருந்தால் நம்ம இருக்கிற நம்ம தேசத்துக்கு சேமம் உண்டாகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு காரியத்தையும் சொல்கிறார். அது யோனாங்கிற புக்கில் 3வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். யோனா தீர்க்கதரிசி நினிவே பட்டணத்தில் போய் சொல்கிறாரு, நினிவேயை கர்த்தர் அழிக்கிறேன்னு சொல்லிட்டார். ஸோ அங்கே போய் சொல்கிறாரு, 40 டேஸில் உங்களுடைய பட்டணம் அழிக்கப்படும், நீங்கள் ரொம்ப பொல்லாங்கு காரியங்கள் செய்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த நியூஸை கேட்ட உடனே என்ன பண்ணுறாங்க பாருங்களேன். அந்த 3வது அதிகாரத்தில் 7வது வசனத்தை பாருங்கள். ராஜா என்ன பண்ணுறாரு? ராஜாவும் அவருடைய மற்ற பிரதானிகளும் எல்லா தேசத்து மக்களும் சிறு பிள்ளைகள்லேருந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் வந்து ஃபாஸ்ட் பண்ணுறாங்க. ஃபாஸ்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடுறாங்க. 8வது வசனத்தில் பாருங்கள், உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள் அப்படின்னு ராஜா வந்து ஆர்டர் போடுறார். ஃபாஸ்ட் பண்ணி உரத்த சத்தமாக தேவன் நோக்கி கூப்பிடுங்க, உங்களுடைய பொல்லாத வழிகளையும் உங்களுடைய கையில் உள்ள கொடுமையையும் விட்டு நீங்கள் திரும்பணும் அப்படிங்கிறார். அப்புறம் அவருடைய நம்பிக்கையை பாருங்களேன். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னார் அப்படின்னு ராஜா மக்கள்கிட்ட சொல்கிறத பார்க்குறோம். அவங்க அப்படி பண்ணாங்களா? அடுத்த வசனத்தில் பாருங்க, அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து, ஸோ பொல்லாத வழியை விட்டு அவங்க திரும்பிட்டாங்க, நல்ல வழி செய்கிற ஒரு காரியத்துக்குள்ளே போயிட்டாங்க. அதை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ தேவன் வந்து இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் இல்லையா? உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பட்டணத்தை அழிப்பேன்னு சொல்கிறதுலேருந்து அவர் மனஸ்தாபம், ஏன்னா நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிரியைகளை பார்த்து என்ன பண்ணுறாரு அவர், அந்த பட்டணத்தை அழிக்காமல் இருந்தார். கிறிஸ்தவர்களாகிய நாம் உங்களுடைய டெய்லி ப்ரேயரில் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் இருக்கிற தேசத்திற்கு நீங்கள் ஜெபம் பண்ணால் நம் தேசம் நிச்சயமாக சேமமாகவும் நம் தேசத்திற்கு எந்த தீங்கும் அணுகாமலும் கர்த்தர் பாதுகாக்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இதுக்காக ஒரு Prayer பண்ணிடுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி உம்முடைய முகத்தை தேடி எங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. எங்களுடைய கைகளின் கொடுமைகளையும் விட்டு பொல்லாத வழிகளையும் விட்டு நல்ல காரியங்களை செய்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க சுவாமி. அப்படி செய்தால் நிச்சயமாக எங்கள் தேசமும் சேமமாகவும் எந்த தீங்கும் அணுகாமலும் இருக்கும் அப்பா. அப்படியே நீர் செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்குறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். Happy Independence Day wishes to you all. God bless you.